எல்லா லேடிஸும் விளையாடணும். 1 மணி நேரம் விளையாடுறாங்கன்னா அந்த 1 மணி நேரம் அவங்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். யானை வர மாதிரி இருக்குன்னா முன்னாடியே தகவல் கொடுத்துருவாங்க ஃபாரஸ்ட்டில். நம்ம விளையாண்டோம் ப்ரைஸ் வாங்கினோங்கிறத விட நம்ம விளையாட வச்சோம் நிறைய பேர்த்துக்கு ப்ரைஸ் கிடச்சிதுங்கிறது சந்தோஷமாக இருக்குது. இந்த கிரவுண்டில் வந்து ஒரு நாள் பாருங்கள், அந்த மக்கள் வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க. நான் பவித்ரா, நான் மடக்காட்டிலேருந்து வரேன். கிராமோற்சவ டீமில் நான் த்ரோபால் கோச்சாக இருக்கிறேன். கிராமோற்சவ கோச் ஆனதுக்கப்புறம் என்னோடய ரோல் வந்து இந்த தொண்டாமுத்தூர் பிளாக்கில் இருக்கிற எல்லா லேடிஸும் விளையாடணும். 1 மணி நேரம் விளையாடுறாங்கன்னா அந்த 1 மணி நேரம் அவங்க எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சாமி. நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்குது, சந்தோஷமா இருக்குதுங்க.
ஸ்கூல் லைஃப்பில் இருந்த இதில் இப்போ அந்த மாதிரி சந்தோஷம் இங்கே இருக்குது. இப்போ வந்து விளையாடுறதுல.
நான் வந்து குழந்தைங்க வந்ததும் அவங்கள ரெடி பண்ணி விட்டுட்டு டியூஷனுக்கு அனுப்பிச்சுட்டு 5 மணிக்கு மேலே நான் கிரவுண்டுக்கு போயிடுவேன். நான் இந்த ரூரல்லே இருந்தங்காட்டி எனக்கு அந்த மலைக்குள்ளே போகிறதெல்லாம் பெருசாக தெரியலைங்க. ஒரு சில இடத்துல எதாவது யானை வர மாதிரி இருக்குன்னா முன்னாடியே தகவல் கொடுத்துருவாங்க ஃபாரஸ்ட்டில், இந்த மாதிரி இருக்குது நீங்கள் உள்ளே போக வேண்டான்னு. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நான் போக மாட்டேன். மற்ற டைம்லாம் நான் போயிடுவேன். டீம் இல்லாத வில்லேஜஸ்லாம் உள்ளே போய் யாருக்கெல்லாம் த்ரோபால் விளையாட விருப்பமோ வாங்க நம்ம விளையாடலான்னு கூப்பிடுவோம். அவங்கள போல் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க 2 பேர் 3 பேருன்னு படிப்படியாக தான் ஒரு ஊரில் டீம் உருவாகும். அந்த அந்த ஊரில் வந்து ஆல்ரெடி விளையாட தெரிஞ்சவங்க, விளையாட இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா ஒரு 2 வாரத்துலேயே டீம் செட் ஆயிரும். இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு மாதம் கூட ஆகும். சீங்கப்பதி, நல்லூர் வயல், சாடி வயல்பதி, மடக்காடு, முள்ளாங்காடு, பட்டியார் கோயில்பதி, பச்சாம் வயல்பதி, அட்டுக்கல், இந்த இடத்துல நம்ம போயிருக்கிறோம். கோவை குற்றாலங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் கோவை குற்றாலம் அந்த இருக்கிற ஊர் சீங்கப்பதிங்கிறது யாருக்கும் தெரியாது. இந்த ஊருக்கு வந்து பெருசாக பஸ் வசதியெல்லாம் இருக்காது. நாங்கள் அங்கே அந்த ஊருக்குள்ளே போகணுன்னா ஃபாரஸ்ட்டில் பர்மிஷன் வாங்கிட்டு அங்கே ஒரு நோட்டில் எழுதி வச்சுட்டு தான் உள்ளே போகணும். திரும்பி வரும்போது டைம் போட்டுட்டு தான் வரணும். அந்த ஏரியாக்குள்ளே போகும்போது நான் நிறைய காட்டு விலங்குகளை நான் பார்த்துருக்குறேன். நாங்கள் போனால் மக்கள் வந்து போனதுமே அவங்க நாங்கள் விளையாட வந்துடுறோம்னால சொல்லலை, ரொம்ப நிறைய நாள் எடுத்துக்கிட்டாங்க. அவங்க வந்து ஊர்லேருந்தே வெளியில் வர மாட்டாங்க, அப்புறம் எப்படி விளையாடுறதுக்கு வருவாங்கன்னாங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் டீம்லேருந்து நிறைய பேர் அங்கே போய் அவங்க கூட விளையாண்டு, அப்புறம் அந்த பொங்கலுக்கெல்லாம் த்ரோபால் மேட்செல்லாம் அப்புறம் வச்சு அந்த மாதிரியெல்லாம் பண்ணி தான் அந்த டீமே வந்து விளையாட வந்தாங்க.
நான் சீங்கப்பதி கிராமத்துலேருந்து இருக்கேன்.
பவித்ராக்காவும் சாமி சித்தாக்க சாமி வந்து
ஒரு டீமாக சேருங்க, த்ரோபால் விளாட்லாம் அந்த மாதிரிலாம் சொன்னாங்க.
வீக்கெண்ட் வீக்கெண்ட் வந்து சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நெட்டு பால் எல்லாம் ப்ரொவைட் பண்ணாங்க.
அங்கே இருக்கிறது ஒரு 40 குடும்பம்னாலும் அங்கே 2 டீம் இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க எந்த மேட்சுக்கு வந்தாலும் ஏதோ ஒரு பொசிஷன் ஏதோ ப்ளேஸ் பண்ணிட்டு தான் போவாங்க.
2 கப் ஜெயிச்சிருக்கோம். ஒரு பெஸ்ட் பிளேயர் கப் கூட எங்கள் டீமில் ஜெயிச்சிருக்காங்க.
அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க ஸ்போர்ட்ஸை பற்றி. ஆனால் நம்ம போய் சொல்லி கொடுத்தோம்னா அவங்க கற்றுக்குறாங்க.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் த்ரோ பால் ஆட போகிறோம்.
எப்படி ஆடுறதுன்னு எனக்கு முதல்ல தெரியாது.
எப்படி நல்லா விளையாடுறதெல்லாம் சொல்லி தர்றாங்க.
பால் எப்படி வீசணும், எப்படி பிடிக்கணும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணால் கைக்கு வலி இருக்காது அப்படின்லாம் சொல்லி கொடுப்பாங்க.
டீம் எல்லாம் ஹவுஸ் ஒய்ஃபு, குழந்தை வச்சுட்டு இருக்கிறவங்க, காலேஜ் போகிறவங்க,
வீட்டில் இருக்கிறவங்க மேட்ச் ஆட போனதில்லை, கிராமோத்சவத்துக்கு போனதில்லை.
இது இப்போ இந்த விளையாடுறதுனால தான் எல்லாம் ஒத்துமையெல்லாம் சேர்ந்து இருக்கிறோம், இல்லைன்னா சேர மாட்டோம்.
அவங்க வந்து வந்து விளையாடுறோங்கிறத மட்டும்தான் பார்க்குறாங்களே தவிர வேறு எந்த பாகுபாடும் எந்த பிரிவினையும் அதுக்குள்ளே கிடையாது. எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையாக தான் விளையாடுறாங்க. எதுவுமே இருக்காத ஒரு சின்ன இடமா தான் இருக்கும். ஒரு வாலிபால் கோர்ட்லேயோ த்ரோபால் கோர்ட்லேயோ ஹாஃப் கோர்ட்டுக்கு தான் இடம் இருக்கும். அந்த கோர்ட்லேயே ஆரம்பிப்போம். அப்புறம் அவங்க வெளியில் மேட்சுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களே ஊர்ல எல்லாம் பேசி எங்கெங்கே காலி இடம் இருக்கோ அங்கே பர்மிஷன் கேட்டு அங்கேயே கோர்ட் போட்டு விளையாட ஆரம்பிப்பாங்க. ஈஷாலேருந்து அவங்க ஊரில் போஸ்ட் இருக்குன்னா போஸ்ட்டு தவிர நெட்டு பால் எல்லாமே கொடுத்துருவோம். மந்த்லி மந்த்லி மேட்ச் கண்டக்ட் பண்ணுறோம்.
எங்கே நடக்குது மேட்ச்சு அப்படின்னு சொல்லி தெரியும், ஆனால் எப்படி போகிறதுன்னு தெரியாது.
அவங்களே பஸ் அரேஞ்ச் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அவங்களே கூப்பிட்டு வந்துருந்தாங்க. அப்போ சாப்பாடும் அவங்களே போட்டுறாங்க.
இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவுன்னு சொல்லுவாங்க, வேலைக்கு போகணும்னு சொல்லுவாங்க, துணி துவைக்க போகணும்னு சொல்லுவாங்க. விளையாட இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிம்பாங்க, எங்கள் வீட்டில் விட மாட்டாங்கம்பாங்க, இல்லை எனக்கு கூட ஆள் கம்பெனிக்கு ஆள் இல்லைம்பாங்க. வரலைனாவது பதில் சொல்கிறாங்களோ அவங்க வீட்டு திண்ணையில் போய் உட்காந்துருவோம். நீங்கள் இல்லை வாங்க, ஒரு 4 நாள் விளையாடுங்க, ஒரு நாளாவது ஃபஸ்ட்டு கிரவுண்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி தான் ஒருத்தர் 2 பேரை வச்சு ஆரம்பித்து அதுக்கப்புறம் அந்த டீமில் மற்றவங்களையும் நாங்கள் அவங்க கூட பேச மாட்டோம்னு சொல்லுவாங்க. அப்புறம் சரி பரவாயில்ல நான் கேட்குறேன் அப்படின்னு அதுக்கப்புறம் அவங்க பேசாதவங்க கூடலாம் நம்ம போய் கேட்டு வாங்க வாங்கன்னு அப்புறம் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து விட்டுருவோம். இப்போ வந்து அவங்க அக்கா நீங்கள் இன்னும் வரல, நாங்கள் விளையாட ரெடியாக இருக்கிறோன்னு ஃபோன் பண்ணுவாங்க. உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டைமில் சொல்லுங்கள், நாங்கள் வந்து சொல்லித்தரோம் தான் சொல்லுவோம். அவங்களுக்கு வந்து உள்ள அவங்களே வந்து விளையாடுறங்காட்டி புத்துணர்ச்சி ஆகிக்கிறாங்க. ரெண்டாவது அவங்களுக்கும் மற்ற ஊரில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிது.
இப்போ நான் வந்து எங்கள் டீம் மூலியமாக தான் வெளியே போகும்போது, ஓ நீங்களும் இருக்கிறீங்களா, நானும் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட பேசி பழக முடிஞ்சுது, நிறைய பேர் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது.
தொண்டாமுத்தூர் பிளாக்ல ஒரு 50க்கு மேலே டீம் இருக்குது. ஒரு பொண்ணுக்கு விளையாட விருப்பம் இருந்தாலும் அந்த பொண்ணுக்காக நம்ம அந்த ஊர்லேயே ஒரு டீம் ரெடி பண்ணி கொடுக்குறோம். குறைஞ்ச அளவு 7 பேர் இருக்கணும் மெயின் விளையாடுறதுக்கு. அவங்க என்ன பண்ணால் 7 பேருமே வரமாட்டாங்க, 2 பேர் தான் வருவாங்க. நம்ம 2 பேர் வந்தாலும் அவங்களுக்கு அந்த அன்னைக்கு நம்ம போய் சொல்லி கொடுத்து அவங்கள விளையாட வச்சுட்டு தான் வருவோம். 2 பேர் வந்துட்டாங்கன்னு நம்ம திரும்பி வரமாட்டோம். விராலியூரில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களே அவங்க ஒருத்தவங்களோட கொட்டத்திலே கிரவுண்டு ரெடி பண்ணி குழந்தைங்க வந்தால் விளையாடுறதுக்குன்னு ஒரு லோடு மண் கொட்டியிருக்கிறாங்க. ஒரு மேட்ச் வின் பண்ணால் கூட ஃபஸ்ட்டு நான் எந்த கோர்ட்டில் இருந்தாலும் சரி ஓடி வந்துடுவேன், அக்கா நாங்கள் மேட்ச் வின் பண்ணிட்டோம்னு சொல்லுவாங்க. அந்த அவங்க வின் பண்ணிட்டோம்னு சொல்கிறதே நம்ம வின் பண்ண மாதிரி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க சாமி. நிஜமா இப்படி ஜெயிப்போம் வருவோம், நாங்கள் ஃபர்ஸ்ட் இங்கே வருவோம்னு ஃபர்ஸ்ட் யோசிக்கல.
ரொம்ப ஹாப்பிங்க சாமி. நாங்கள் ஜெயிப்போம்னு நினச்சி கூட பார்க்கலிங்க. ஃபஸ்ட்டு ட்ரையே ரொம்ப பெஸ்ட்டு ட்ரையாக போயிடுச்சுங்க. அதனால் நெக்ஸ்ட்டும் நாங்கள் ஜெயிப்போம்னு நம்பிக்கை இருக்குங்க சாமி.
நம்ம விளையாண்டோம் ப்ரைஸ் வாங்கினோங்கிறத விட நம்ம விளையாட வச்சோம் நிறைய பேர்த்துக்கு ப்ரைஸ் கிடச்சிதுங்கிறது சந்தோஷமாக இருக்குது.
அப்போல்லாம் எங்களுக்கு டீமில் ஆள் இல்லை.
பவித்ராக்கா வந்தாங்க.
அடிக்கடி வந்து கூப்பிட்டு எங்களை வந்து டீமாக ஒரு ஒற்றுமையாக எங்களை சேர்த்தாங்க, ஒன்றிணைத்தாங்கன்னு சொல்லலாம்.
அதுக்கு முன்னாடி வீட்டிலே அடைஞ்சு இருக்கணும்.
எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, பூட்டியே வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு.
இது வந்ததுனால வெளிப்பக்கம் ஒரு 4 இடங்களுக்கெல்லாம் போய் வர்றதுனால
ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி இருக்கு.
கொஞ்சம் எனர்ஜியாகவும் இருக்குது, கொஞ்சம் உற்சாகமாக இருக்குது.
ஞாயிற்றுக்கிழமை நாள் வீட்டில் தான் உட்காந்துட்டு இருப்போம். எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப பெருமையாக இருக்குது.
என்ன பர்சனல் ப்ராப்ளமாக இருந்தாலும் த்ரோபால் விளையாடும் போது நல்லா ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது.
எனக்கு இந்த ஒர்க் ரொம்ப பிடிச்சிருக்குது. இது ஒர்க்காக இல்லைங்க, நம்ம மக்களோடு இருக்கிறோம். இது ஒரு வேறு உலகமாக இருக்குது. நான் isha gramotsavam வந்து ஒரு ஊருக்காகவோ இல்லை ஒரு டீமுக்காகவோ நம்ம நடத்துறது இல்லை, எல்லாத்துக்காக தான் நடத்துகிறோம். எல்லா மக்களும் வாங்க. சந்தோஷங்கிறது நாலு செவுத்துக்குள்ளே இல்லாமல் அந்த கிரவுண்டில் வந்து ஒரு நாள் பாருங்கள், அந்த மக்கள் வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் இந்த கிராமோற்சவத்தை பற்றி தெரிஞ்சிச்சுன்னா விளையாட வரலைன்னாலும் அந்த மேட்சை பார்க்கறக்காக வாங்க.